Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சேனைக்கிழங்கு வச்சு ஒரு மசியல். ஸோ இதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சேனைக்கிழங்கு வந்து புது கிழங்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளி தண்ணி, உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு வேக வைங்க. கொஞ்சம் பழசாக இருந்துச்சுன்னா உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போதும். நல்லா ஒரு நாலு விசில் வச்சிங்கன்னா நல்லா மேஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்து அதை பியூரி மாதிரி செஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை சும்மா மிக்சியில் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலும் போதும். நெக்ஸ்ட்டு வந்து புளி எடுத்து நார்மல் தண்ணியில் ஊற வைக்கிறத விட அரிசி கழுவுன தண்ணியிலையோ இல்லை அந்த அரிசி வடித்த தண்ணியிலையோ நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் அரிசி வடித்த தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா மசியல்னால் அதை நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் பூண்டை வந்து தட்டிக்கோங்க, இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கடாய் எடுத்து நல்லா தாராளமாக ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் தட்டி வச்ச அந்த பூண்டு, குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா நீங்கள் வந்து வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி விழுது, அந்த தக்காளி விழுது போட்டுட்டு நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மசாலா, குழம்பு மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, நல்லா வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு புளி ஊற்றிருங்க. புளி காரம்லாம் ஜாஸ்தி இருந்தால் தான் இந்த மசியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 4 விசில் எடுத்துட்டு அந்த சேனைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான மசியல் ரெடி. இது நல்லா சுட சுட நம்ம சாதம் செஞ்சு அதுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.